ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. போன 22ஆம் தேதி திங்கட்கிழமை என்னன்னா, பார்லிமெண்ட்டில் புவனேஸ்வர் கலிதாங்கிற திரு எம்பி அவர்கள் அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. எட்டாவது சம்பள கமிஷன் சம்மந்தமாக National Council JCM Joint Consultative Machinery, அதாவது அரசு தரப்பும் ஊழியர் தரப்பும் கலந்து விவாதிக்கின்ற தேசிய கவுன்சிலில் ஊழியர் தரப்பில் எதுவும் எட்டாவது சம்பள கமிஷனுக்கு கோரிக்கை கொடுத்துருக்காங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்படி கொடுத்துருந்தா அது பரிசீலனை இருக்கா? அதை வந்து வேறு எல்லாரையும் கலந்து செய்ய போகிறீங்களா எப்படி? அப்படி கலந்து செய்யலைன்னா என்ன காரணம் அப்படின்னு நாலு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த கேள்வியில் முக்கியமாக என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பதில் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணாங்க, ஜேசிஎம், அதாவது சிவகோபால் மிஸ்ரா அவர்களால் தலைவர் செக்ரட்டரியாக கொண்ட அந்த NCM JCM NCM National Council இருக்கு இல்லையா, ஜேசிஎம்னுடைய ஜாயின்ட் கன்சல்டேட்டிவ் மெஷினரி, அவங்க கொடுத்த அந்த லிஸ்ட்டை மெமோரண்டத்தை அவங்க அப்படியே கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன கோரிக்கை, அதான் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அது இந்த இவைகள் தான் அவங்க கொடுத்துருக்கிறது இதுதான். இதெல்லாமே கவர்மெண்ட்டினுடைய Home Ministry, Defence Ministry, Department of Training, இத்துடன் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. அதை வைத்து தான் செய்ய போகிறாங்க. அந்த வகையில் ஊழியர் தரப்பில் நம்ம கொடுத்துருக்கிறது இதான் டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸு. இதனுடைய இது மேம்படு எயிட்டை என்னோட உள்ளும் புறமும் என்னங்கிறத பார்த்துருவோம். என்ன சொல்கிறாங்க, சம்பளம், அலவன்ஸ், இதர பணப்பலன்கள், அதாவது விடுப்பு சலுகை இந்த மாதிரி, அப்புறம் பண வடிவமற்ற சலுகைகள், ஓய்வு கால பணப்பலன்கள் மேம்பாடு. இதெல்லாம் யாருக்கு கொடுக்கணும்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா சர்வீஸ் ஆஃபீஸர், அதாவது ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் இருக்காங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறம் யூனியன் டெரிட்டரியில் உள்ளவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Officers and Employees of Indian Audit and Accounts Department, அப்புறம் members of regulatory body. Regulatory பாடினா 16 அமைப்பு இருக்குது அந்த மாதிரி. அதாவது Pension Fund Regulatory Development Authority, IRDA, Insurance Regulatory and Development Authority, SEBI, Securities Board of India, இது மாதிரி ஒரு 16 அமைப்பு இருக்குது. அதனுடைய எம்ப்ளாயிஸ், அது எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆஃபீஸர்ஸ் அண்ட் எம்ப்ளாயிஸ், அதோடு இல்லாமல் இராணுவத்தினர் மற்றும் பாரா மிலிட்ரி ஃபோர்ஸ் அவங்க, கிராமின் தக்கு ஊழியர்கள், இந்த தடவை அது புதுசாக சேர்த்துருக்க மாதிரி தெரியுது, கிராமின் தக்கு அதாவது கிராம தபால் சேவை ஊழியர்கள் அவங்க, அதோடு இல்லாமல் அட்டானமஸ் பாடி இருக்கு இல்லையா, அதாவது Union Public Service Commission, Election Commission, Finance கமிஷன்லாம் இருக்கு இல்லையா, இவங்களுடைய ஊழியர்கள், அலுவலர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த பணப்பலன் இவங்களுக்கு போகணும்னு இதில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வரும்போது தமிழ்நாடும் தன்னுடைய அலுவலர் குழு அமைக்கும், அப்படி தமிழ்நாடு ஊழியர்களுக்கும் அது வரும். ஸோ இதெல்லாம் எல்லாருக்கும் பொருத்தமானதான். இது வரைக்கும் அதான் நடைமுறை, அதனால் எல்லாருக்கும் பொருத்தமானதான். அவங்க சொல்லியிருக்கிறது இவங்களுக்கெல்லாம் பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி என்ன பண்ணுவாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்லையும் ஒரு அலுவலர் குழுவை நியமிப்பாங்க, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அது மாதிரி நம்ம செய்வாங்க. ஸோ அதை பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க. இதுதான் முக்கியமானது. 1/1/2021 அன்னைக்கு உள்ளவாறு விரிவான சம்பள நிலை கணக்கீடு. ஏற்கனவே அந்த 25/3/2020 என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் என்னைக்கு சொல்கிறோமோ அன்னையிலேருந்து தான் எஃப்ஐன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை கருத்தில் கொண்டு போட்டது மாதிரி தான் இது இருக்குது. அது எப்போ வேணாலும் செஞ்சுக்கிறங்க. ஆனால் 1/1/2026 உள்ளவாறு விரிவான சம்பள நிலை கணக்கீடு, அதாவது 7வது பே கமிஷன்லேருந்து மேம்பட்ட சம்பள கணக்கீடு. அப்புறம் மூணாவது, இதுவும் முக்கியமானதான், 15வது லேபர் கமிஷன் பரிந்துரை மற்றும் சீரமைக்கப்பட்ட டாக்டர் ஆக்ராய்டு ஃபார்முலாவின்படி சம்பள நிலையில் முதலான நிலை தீர்மானிக்கப்படுவது. அதாவது 15th labour conference அதில் என்ன ரெக்கமெண்டேஷனோ அதன் பிரகாரம், அதோடு இல்லாமல் டாக்டர் ஆக்ராய்டு ஃபார்முலாவில் என்ன இருக்கோ அதை அப் டு டேட், இந்த 57 வருஷமாக என்ன நடந்திருக்கோ அந்த அப் டு டேட்டோட சேர்த்து நீங்கள் வந்து சம்பளம் நிர்ணயிக்கணும். அது மட்டும் அல்லாமல் திருப்திகரமான கௌரவமான குறைந்தபட்ச ஊதியத்தை நீங்கள் நிர்ணயிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த குறைந்தபட்ச ஊதியம் இப்போ வந்து 18,000னு இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் 15,700 இருக்குது. இந்த குறைந்தபட்ச ஊதியம் உயர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உயரும். அந்த வகையில் இந்த கோரிக்கை முக்கியத்துவம் பெறுது. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, தற்போது 1 முதல் 6 வரையான சம்பள நிலைகளை இணைக்க சொல்கிறாங்க. அதாவது முதல் இப்போ வந்து என்ன இருக்குன்னா, போன 7வது பேக்கேஜ் என்ன பண்ணிச்சு, 35 ஸ்கேலாக இப்போ இருந்ததை அதை வந்து 18 + 1 19 ஆக்குனாங்க. இப்போ என்ன கேட்குறாங்க, 1லேருந்து 6 வரைக்கும் உள்ளது இணைக்கிறது. அது 1 கொண்டு போய் 2ல் அடிக்கிறது, 2 கொண்டு போய் 3 கொண்டு போய் 4ல் அடிக்கிறது, 4 5 கொண்டு போய் 6ல் இணைக்கிறது, இப்படி கேட்டிருக்காங்க. இப்படி இணைப்பு நடந்து விட்டால் மொத்தம் உள்ள 19 ஸ்கேலு 16 ஸ்கேல் ஆயிரும், 15 + 1 ஆயிரும். இந்த சம்பள நிலைகள் இங்கே வந்து 18,000 தான் அங்கே ஆரம்பிக்குது, நமக்கு 15,700லேருந்து தான் ஆரம்பிக்குது. 15,700க்கும் 18,000க்கும் இடையிலேயே 4 ஸ்கேல் இருக்குது. நம்மகிட்ட 32 ஸ்கேலாக போயிருக்கு. அவங்க 18 தான், 18 + 1 19 இருக்குது. அதையும் இன்னும் 6 குறைக்கணும், 3 6 3 குறைக்கணுங்கிறாங்க. அப்படி குறைத்தால் அதுவும் சம்பள நிலையை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அது ஒரு முக்கியமான கோரிக்கை. அப்புறம் MACP, அதாவது மாடிஃபைடு அஷ்யூர்டு கேரியர் ப்ராக்ரஷன், அதாவது உறுதியான கேரியர் ப்ராக்ரஷன், உத்தியோகத்தில் மேம்பாடு, அது ஒரு பாலிசி அவங்க போன 7வதுலேருந்து இருக்குது. அதை வந்து அதை என்ன சொல்கிறாங்க, முரண்பாடு இருக்கிறத களையணுங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமாக சர்வீஸ் பீரியடில் 3 பதவி உயர்வு ப்ரொமோஷனாக இருக்கணும், குறைஞ்சபட்சம் 3 பதவி உயர்வு இருக்கணுங்கிறாங்க. அது ஒரு கோரிக்கை. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, உடனடி இடைக்கால நிவாரணம். நான் முதல்ல சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், இடைக்கால நிவாரணங்கிறத 10% குறையாமல் கொடுப்பாங்கிறது தான் நியதி இது வரைக்கும். எப்படின்னா ஏற்கனவே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணமாக 18,000 குறைஞ்சபட்ச சம்பளம் வரணும்னு வச்சிங்களேன், அவர் 2% டிஏ வந்தால் எவ்வளோ வருது, 360 தான் வரும். இன்கேஸ் 10% இடைக்கால நிவாரணம் கொடுத்தாலே 1,800 ரூபா கிடைக்கும். அது வந்து அரசுக்கும் நல்லது, பொறுப்பு விட்டு போகும், ஊழியர்களுக்கும் வந்து தற்போதைய வாழ்வாதாரத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, பே மற்றும் பென்ஷனுடன் டிஏ டிஆர் இணைப்பு, அதாவது அடிப்படை சம்பளம் அல்லது அடிப்படை பென்ஷனுடன் டி அகவலைப்படி டிஆர்னா டிஎன்எஸ் ரிலீஃப்னு பேர். நம்ம வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் பென்ஷனுக்கும் டிஎன் தான் சொல்கிறோம், சம்பளத்துக்கும் டிஎன் தான் சொல்கிறோம். அங்கே அப்படி இல்லை. ஊழியர்களுக்கு கொடுக்குறது டிஎன்எஸ் அலவன்ஸு, பென்ஷனருக்கு கொடுக்குறது டிஎன்எஸ் ரிலீஃப். ஏன்னா அவங்களுக்கு அலவன்ஸு கிடையாதுங்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்க, அதை ரிலீஃப்னு ஆக்கிட்டாங்க. அது ஒரு வகையில் சரிதான். அதை விட என்ன பண்ணுறது, இணைக்கிறது. நான் முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சப்போஸ் இந்த மாதிரி இடிச்சாங்கன்னா, இது இணைச்சாங்கன்னா, ரெண்டும் இணைச்சாங்கன்னா கணிசமான அளவில் அந்த சம்பள கமிஷனானது உயரும். அது அதில் முக்கியமான பங்காற்றுது. அடுத்தாப்புல ஏழாவது பே கமிஷன் உள்ள அனாமலிஸு ரெக்டிஃபை பண்ணுறது. இங்கே நம்ம கூட என்ன பண்ணாங்க, ஏழாவது பே கமிஷன் வந்து 1/10/2017லேருந்து வந்தால் கூட சப்சிக்வெண்ட்டாக இந்த கிரேட் பேலாம் கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் அலைன்மெண்ட் பண்ணாங்க. அது இன்னும் அங்கே இங்கேயும் கூட இன்னும் பாக்கி இருக்குது, அங்கேயும் இது பாக்கி இருக்குது. அதை அட்லீஸ்ட் இந்த பே கமிஷனில் செட்டில் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க கணிசமான அளவு ஏதாவது பண்ணினாங்கன்னாலே அந்த இதெல்லாம் சரியாக வந்துடும். இந்த பேயில் ரெக்டிஃபை பண்ணாலே இந்த பே கமிஷன்லையாவது அது ரெக்டிஃபை ஆயிரும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 3 பேயை எனக்கு சொல்கிறாங்கல்ல, 1ஓட 2, 3ஓட 4, 5ஓட 6ன்னு, அப்படி செஞ்சாலும் கூட என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த முரண்பாடு களைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்மக்கிட்ட என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த 32 பே ஸ்கேலில் குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்க கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த ஜியோலேயே 303 ஜியோலேயே என்ன சொன்னாங்க, அதை அந்த மாதிரி செஞ்சோம்னா வர்டிகல் அண்ட் ஹரிசாண்டல் குறுக்கு நெடுக்காக உள்ள நிலைகளை வந்து சரி பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. அது ஒரு ஏற்கத்தக்க காரணம் தான். இருந்தாலும் மாற்று வழிகள் இருந்தால் அவங்க செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் அது. அப்புறம் இதுதான் இன்னும் முக்கியமாக இருக்குது. தற்போதைய ஓய்வு கால பயன்களுக்கு தேவையான மேம்பாடுகளை ஆய்வு செய்தல், 5 ஆண்டுக்கு ஒரு முறை பென்ஷன் உயர்வு, 12 ஆண்டுக்குள் கம்யூட்டேஷன் பிடித்தம். கடைசியாக இருக்கிறது பேரிட்டு நான் அதை அப்புறம் சொல்லிடுறேன். அதாவது இன்னை தேதியில் உள்ள தேவை மேம்பாட்டுக்கு இந்த வாழ்வாதாரத்துக்கு தகுந்தாப்புல பென்ஷன் நிலைகளை மேம்படுத்துறதுங்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்களுக்கு குடும்பம் இது பொருந்தாது. தற்போதைய நிலைகளுக்கு தேவையான பென்ஷனுங்கிறது அநேகமாக வரப்போகிற பென்ஷனுக்காக இருக்கலாம். அதனுடைய ஏதான ஒரு பகுதி ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்களுக்கு இருக்கலாம். அதுதான் அதனுடைய இது. அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. அப்புறம் 5 ஆண்டுக்கு ஒரு முறை பென்ஷன் உயர்வு. இது வந்து பார்லிமெண்ட்டினுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி ஏற்கனவே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இந்த ஐட்டம் வந்து பார்லிமெண்ட்டினுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி ஏற்கனவே ரெக்கமெண்ட் பண்ணி பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 60 வயசுக்கு அப்புறம் ஒரு 5 வருஷம் ஆகிட்டாலும் 65 வயசில் இன்னும் கொஞ்சம் அவருக்கு கமிட்மெண்ட் இருக்குது. அதாவது உடல்நல கோளாறு, இயலாமை இதெல்லாம் இருக்குது. அதுக்காக 65 வயசில் 5%, 70 வயசில் 10%, 75 வயசில் 15%, அப்புறம் 80%ங்கிறது 80 வயசு ஆட்டாங்க ஆட்டோமேட்டிக்காக 20% அது இன்றைக்கி இருக்குது. இது யாருக்கு? பென்ஷனருக்கும் உண்டு, ஃபேமிலி பென்ஷனருக்கும் உண்டு. அதான் முக்கியம், ரெண்டு பேருக்கும் உண்டு. என்ன பென்ஷன் ப்ளஸ் டிஏ வாங்கினாங்களோ அதில் 5% எப்போ 70 65 வயசானா, அதில் 10% 70 வயசானா, அதில் 15% 75 வயசானா, அது பென்ஷன் ப்ளஸ் டிஏக்கு 20% 80 வயசானா. இதுதான் இப்போ 80 வயது அட் பர்சன்ட் இருக்குது. அதாவது ஒருத்தர் வந்து 50,000 வாங்கினாருன்னா அவருடைய பென்ஷன் ப்ளஸ் டிஏ 50,000னு வச்சுக்கோங்க. அந்த 80 வயசு ஆகிட்டாருன்னா இன்னைக்கு தேதிக்கு ஆட்டோமேட்டிக்காக அது 60,000 வரும். அதான் அதனுடைய கணக்கு. அதன் பிரகாரம் பார்லிமெண்ட் நிலை கமிட்டி ஏற்கனவே, நிலைக்குழு வந்து ஏற்கனவே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு, இதை போல் பண்ணுங்கன்னு. இன்னும் பெண்டிங்காக இருக்காது. அடுத்தாப்புல 12 ஆண்டுக்குள்ளே கம்யூட்டேஷனை பிடிச்சி முடிச்சிடணும். 15 வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. 12 வருஷத்துக்குள்ளே போட்டு முடிச்சிடணுங்கிறாங்க. அது ஏறக்குறைய சேங்ஷன் ஆனது மாதிரி தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. கம்யூட்டேஷனில் இப்போதைக்கு இனி வரப்போகிறவங்களுக்கு என்ன நடக்கும்னா, அந்த 4%ங்கிறத 8% ஆக்கி கம்யூட்டேஷனுடைய அமௌண்ட் குறையுது இல்லையா? அது ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு அந்த கொஷின் இருந்துகிட்டு இருக்குது. அதனால் அதை இது பண்ணுவாங்க. மற்றபடி அவங்க 40%க்கு மேலே கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. இதுவே வந்து அஞ்சாவது பே கமிஷன் கொடுத்தது தான். அதாவது மொத்த பென்ஷனை 40% கம்யூட்டேஷன் பண்ணலாங்கிறது அஞ்சாவது பே கமிஷனில் சொன்னது தான். அதுக்கப்புறம் யாரும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஸோ அது வருமாங்கிறது தெரியலை. அதே போல் மினிமம் பென்ஷனுங்கிறது மினிமம் சம்பளம் அளவுக்கு இருக்குங்கிறதும் சொல்ல முடியல. அதே போல் இப்போதைக்கு வந்து அதிகபட்ச கிராஜுவிட்டிங்கிறது 16.5 மாதம் சம்பளமாக இருக்குது. அதை 18 மாதம் ஆக்கணுங்கிறது ஒரு கோரிக்கை இருக்குது. அது மேம்பாடுன்னு சொல்லும்போது அப்படி தான் எடுத்துக்கணும். அதை பென்ஷனில் மேம்பாடுங்கிறது வரப்போகிற பென்ஷன்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இப்போதைக்கு 16.5 மாதமாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கும் அரை மாத சம்பளம் கிராஜுவிட்டியாக இருக்குது. மொத்தம் 33 வருஷம் ஒருத்தர் வேலை பார்த்தாருன்னா இங்கே தமிழ்நாட்டிலையும் சரி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலும் சரி, 16.5 மாத சம்பளம் வாங்கிக்கலாம். அங்கே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் பே ப்ளஸ் டிஏ மட்டும்தான். தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் pay plus DA plus HRA வாங்கிக்கலாம். ஆகையினால அந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசல் ஒன்று ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அந்த மேம்பாடுங்கிறதுல அதை சேர்த்துருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த JCM இருக்கு பாருங்க, ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மிஷினரி, அதில் ஸ்டாஃப் சைடில் ஏற்கனவே அதை பற்றி பேசியிருக்காங்க. ஆகையினால அதை சேர்த்துருக்காங்க. கடைசியாக சொல்கிறது பேரிட்டி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா 25/3/2025 இயற்றப்பட்ட ஃபினான்ஸ் ஆக்டில் என்ன சொல்லியிருக்காங்க, இப்போதே உள்ள பென்ஷனர்களை அவர்கள் வந்து பிரிக்கப்படும், அதாவது அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணினால் இந்த வரப்போகிற தேதியை வச்சு தான் அவங்களுக்கு பணப்பயன் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது கூடாது. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து 50,000 பே வாங்கிட்டு ரிட்டையர் ஆனால் அவர் எவ்வளோ வருது, 25,000 வருதா பென்ஷனு? அதே போல் இவர் அடுத்த 2026 ஜூலையில் ரிட்டையர் ஆனாலும் அதே 50,000 வாங்குறதா வச்சுக்கோ. ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கு முன்ன பண்ண வாங்கியிருப்பார். ஐம்பது ரெண்டு அப்போதும் 50,000 வாங்கி வச்சுங்க. அப்போது 25,000 இருக்காது. ஒரு 1.8னா கூட என்ன இருக்கும், 70,000த்துக்கு மேலே இருக்கும் இல்லையா? 8 18 90,000மா இருக்கும். இந்த 90,000த்துல பாதி 40,000 வருதுல பென்ஷன். இப்போதைக்கு 50,000 வாங்கினா என்ன வருது பென்ஷன்? 25,000 ஆகுது. 50,000 பேக்கு பென்ஷன் 50% 30 வருஷம் வேலை பார்த்துருந்தா 25,000 வருது. இதே 50,000 1.8ன்னு வந்துச்சுன்னு வச்சுங்க, 90,000 வருதா? அப்போ 90,000 40,000 வருது. ஸோ இந்த 20,000த்தையும் 1.8ஆல் பெருக்கினால் அதே 45,000 வந்துடும். அந்த கோரிக்கை தான் பேரிட்டிங்கிறது. அதாவது இன்றைய பென்ஷனருக்கும் நாளைய பென்ஷனருக்கும், future pensioner and sitting pensioner ரெண்டு பேருக்கும் பேரிட்டிங்கிறாங்க. இது ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இதற்காக நாடு முழுவதும் நிறைய கோரிக்கைகள், போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது, தீர்மானம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ஆகையினால இது ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் இது மீண்டும் பழைய பென்ஷன் பரிசீலனை. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், யூபிஎஸ் கொண்டு வந்தாங்க இல்லையா, இது வரைக்கும் 1% தான் அதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒன்றும் அவ்வளோ வரவேற்பு இல்லை. ஏன்னா அதில் வந்து 50% சொல்கிறாங்களே தவிர ஏற்கனவே பணம் வாங்கியிருந்தாலோ அந்த பெஞ்ச் மார்க் கார்பஸ் இல்லைனாலோ அந்த 50% கிடைக்காதுங்கிறது பலருக்கு வருத்தமாக இருக்குது. முதல்ல முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபேமிலி பென்ஷனுங்கிறது பழைய பென்ஷனில் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னு கேட்டால், யாரோ ஊழியர் இறந்து போனால் அவர் ஆணாக இருந்தால் மனைவிக்கு, பெண்ணாக இருந்தால் கணவருக்கு, அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு, அதுக்கப்புறம் அவங்க போயிட்டாங்கன்னா மணமாகாத மகளுக்கு, அதே போல் அடுத்தாப்புல மன விதவையான மகளுக்கு, அப்புறம் விவாகரத்தான மகளுக்கு, அதுக்கப்புறம் ரிட்டையர் ஆகி மேரேஜ் பண்ணாலும் அந்த மனைவிக்கு, அதுக்கு பிறக்கிற குழந்தைக்குன்னு இவ்வளோ நீளமாக இருக்குது. ஆனால் யூபிஎஸ் என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போனால் ஸ்பௌஸ், ஆணாக இருக்கிற ஊழியர் இறந்து போனால் அவருடைய மனைவிக்கு மட்டும்தான், பெண்ணாக இருக்கிற ஊழியர் இறந்து போனால் அவர் கணவருக்கு மட்டும்தான். அதுவும் பென்ஷனில் தான் 30%, பேயில் 30% இல்லை. இது ஒரு முக்கியமான வைட்டல் பாயிண்ட். இது எப்படின்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து 30 வருஷம் வேலை பார்த்தா தான் வந்து 50% கிடையாது. அவர் 10 வருஷம் வேலை பார்த்து ரிட்டையர்மெண்ட் டேட் வந்துச்சுன்னு வச்சுங்க, அவர் வந்து 60,000 சம்பளம் வாங்கினாருன்னா அவருக்கு பென்ஷன் வந்து 30,000. அந்த ஒய்ஃபுக்கு 30%ங்கிறது எவ்வளோன்னு பாருங்கள், கிட்ட எவ்வளோ ஆகும், 15,000 ஆகும். ஆனால் இப்போ இவருக்கு இந்த சர்வீஸுக்கு வந்து 10,000 தான் பென்ஷன் கிடைக்கும் இந்த யூபிஎஸ் பிரகாரம். அந்த 10,000த்தில் 60%ங்கிறது என்ன இருக்கும், 6,000 தான் இருக்கும். ஆகையினால அது 15,000 எங்கே இருக்குது, 6,000 எங்கே இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் சில குறைகள் இருக்கிறதுனால இன்னும் யூபிஎஸ்ஸை இது பண்ணலை. இதை நான் விரிவாக இந்த தமிழ்நாட்டுக்கு திரும்பவும் பழைய ஊதியம் கேட்டுறாங்க, ஓய்வூதியம் கேட்டுறாங்க இல்லையா, அந்த இதில் நான் இன்னும் சிறப்பாக சொல்லிடுறேன். ஏன்னா அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு இன்கம் டேக்ஸு பெனிஃபிட் தர்றோம், இந்த ஒய்ஃபுக்கு மட்டுங்கிறத மாற்றி இன்னும் அதை விசாலமாக்குறோம் அப்படின்லாம் அப்போதைக்கு கவர்மெண்ட்லேருந்து அஷூரன்ஸ் வந்திருக்கிறதா சில தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த பழைய பென்ஷன் பரிசீலனைங்கிறது முக்கியமானது தான். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படாமல் ஈஸியான விஷயந்தான் அது. இருந்தாலும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் அப்படி ஒரு ப்ரொபோசல் இருக்காங்கிறது தெரியலை, நமக்கு கோரிக்கை இருக்குது. அப்புறம் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஹெல்த் ஸ்கீம் இருக்குது பாருங்கள், அதை வந்து சீரமைப்பு பண்ணணும், அதை வந்து மேம்பாடு நிறைய பண்ண வேண்டியிருக்கு, அதை கேட்டிருக்காங்க. அதே போல் ஃபிக்ஸடு மெடிக்கல் அலவன்ஸ், நிலையான மருத்துவ படி இருக்கு பாருங்கள், நம்மக்கிட்ட 300 ரூபா இருக்குது, அவங்ககிட்ட 1000 ரூபா இருக்குது. ஏற்கனவே 3000 கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி என்ன பண்ணியிருக்கு, அப்ரூவ் பண்ணியிருக்கு, ஸ்டாண்டிங் கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இதை உயர்த்தணும், எதை, இந்த ஃபிக்ஸ்டு மெடிக்கல் அலவன்ஸுங்கிறத உயர்த்தணும்னு பாராளுமன்ற நிலைக்குழுவும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. அதையெல்லாம் விட முக்கியமாக கையில் பணம் கொடுக்காத தொந்தரவற்ற மருத்துவ சேவை. எங்கே போனாலும் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் வாங்க முடியலை, நீங்கள் முதல்ல பணம் கட்டுங்க அப்புறம் வேணா திருப்பி வாங்கிக்கலாங்கிறாங்க. அது நிறைய பேரில் முடியலை, அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. அந்த வகையில் என்ன சொல்கிறாங்க, கேஷ்லெஸ் மற்றும் ஹேசில் ஃப்ரீ, தொந்தரவு இல்லாத இடையூறு இல்லாத மருத்துவ சேவை வேணும்னு கேட்குறாங்க. இதுதான் என்ன கேட்டால் ஊழியருக்கும் சரி ரிட்டையர் ஆனவங்களுக்கும் சரி ரொம்ப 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 முக்கியமானது இந்த கேஷ்லெஸ் அண்டு கேஷ்லெஸ் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி மருத்துவ சேவை தான் நல்லது. அடுத்தாப்புல ஏற்கனவே கைவிடப்பட்ட முன்பணங்களை மீண்டும் அது இருக்குது. ஏற்கனவே என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய அதாவது சம்பளம் வட்டி உள்ள அட்வான்ஸ் இருந்துச்சு, வட்டி இல்லாத அட்வான்ஸ் இருந்துச்சு. அதில் நிறைய நிறைய ஏகப்பட்ட அட்வான்ஸில் என்ன பண்ணிட்டாங்க, ஏழாவது பே கமிஷனில் நிறுத்திட்டாங்க. அதை திரும்பவும் கேட்குறாங்க. அதை விட இன்னொன்று இருக்கு பாருங்க. அதாவது பட்ட மேற்படிப்பு வரை கல்வி முன்பணம் மற்றும் விடுதி மானியம். அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் சரி, கவர்மெண்ட் அங்கேயும் சரி, அதாவது central government civil service pension ரூல்லையும் சரி, இங்கே தமிழ்நாடு பென்ஷன் ரூல்லையும் சரி, சைல்டுன்னு சொன்னால் 25 வயசு வரைக்கும், 25 வரைக்கும் சைல்டு தான் அந்த ஊழியர் பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது பட்ட மேற்படிப்புங்கிறது 25 வயசுக்குள்ள தானே இருக்கும். ஆகையால என்ன சொல்கிறாங்க, கல்வி முன்பணம் கொடுக்குறதும் நீங்கள் வந்து அந்த பிஜி படிக்கிற வரைக்கும், எம்காமு, எம்எஸ்சி, எம்ஏ இந்த மாதிரி படிக்கிற வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும். அதே போல் ஹாஸ்டல் சப்சிடி, விடுதி மானியம் இருக்குது பாருங்க, அதையும் நீங்கள் என்ன பண்ணணும், 25 வருஷம் தானே சொல்லியிருக்கீங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் கொடுங்க. பட்ட மேற்படிக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த விடுதி மானியத்தையும் கொடுங்க, இந்த மாணவருக்கான கல்வி முன்பணத்தையும் நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது முக்கியமாக ரிஸ்க் அண்ட் ஹார்ட்ஷிப். ரயில்வே ஊழியர்களுக்கு நிறையா ரிஸ்க் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த இன்ஜினில் டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது. இதுக்கு மேலே நான் சொல்ல வேண்டியதில்லை, அவ்வளவு பிரச்சனை இருக்குது. அதே போல் கடினமான தன்மைகள் இதுவும் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த அலவன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை அப்புறம் அடுத்தாப்புல ரிஸ்க் அண்ட் ஹாசார்டஸ் இராணுவ குடிமைப்பணி. அதாவது மிலிட்ரியில் வந்து சிவிலியன்ஸ் இருக்காங்க, சிவில் எம்ப்ளாயிஸ், குடிமைப்பணி எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. அவங்க அந்த ஃபேக்ட்ரியில் போய் ரசாயன பொருட்களை தொட வேண்டியா இருக்குது, வெடிமருந்து தொட வேண்டியா இருக்குது, ஆயுதங்களை எடுக்க வேண்டியா இருக்குது. இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமான சில அபாயகரமான சில இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. அந்த சுற்றுப்புறமும் ஹசார்டஸ் ஆரோக்கியமற்றதாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, special risk allowance, special risk allowance கேட்டிருக்காங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு, கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க. யாருக்கு? அதாவது புவனேஸ்வர் கலிதா கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இதனுடைய நிலைமைகள் என்னங்கிறது விரைவிலேயே தெரிய வரும். ஏன்னா இப்போதைக்கு இந்த யூபிஎஸ்சில் சில பிரச்சனை இருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் முன்னணியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. வந்தோடனே நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.